ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனிபெருங்கருணையாலே நாம் அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்தில் மூன்றாவது பாடலாக வேலின் ஆற்றல், வேலின் பெருமையை பற்றி கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். தேரணியிட்டு புறமரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்தரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடக நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே, தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. தேரணி இட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் கொலைந்தது. முருகப்பெருமானின் தந்தையான சிவபெருமான் திரிபுரம் எரித்தான். மூன்று அசுரர்கள் அங்கே இரும்பு கோட்டை, வெள்ளிக்கோட்டை, தங்கக்கோட்டையாக நின்று உலகில் வாழும் உயிர்களுக்கு தொந்தரவு செய்து வந்தார்கள். மனிதர்கள், தேவர்கள், எல்லா உயிரினங்களும் அஞ்சி வாழ்ந்தது. அந்த கோட்டையானது அங்கங்கே சென்று அமரும். அப்படியே அங்கே வாழும் வாழும் உயிர்கள் அதனால் அமிழ்ந்து உயிர் போகும். அப்படி தொல்லை செய்து வந்த தேவர்கள் தேவர்களும் மனிதர்களும் எல்லா உயிரினங்களும் எம்பெருமான் சிவபெருமானை வேண்ட அந்த அரக்கர்களை, அந்த மூன்று கோட்டைகளையும் அழித்தார் எம்பெருமான் சிவபெருமான். எப்படி அழித்தார் என்றால், இந்த பூமியை தேராக கொண்டு, தேரணி இட்டு இந்த பூமியை அழகாக அலங்காரம் செய்து தேராக கொண்டு, நான்கு வேதங்களையும் குதிரைகளாக கொண்டு, பிரம்மாவை சாரதியாக கொண்டு, எம்பெருமான் சிவபெருமான் சூரிய சந்திரன்களை சக்கரங்களாக கொண்டு சிவபெருமான் கையிலே வில் எடுத்தார். வில்லிலே அம்பு, அந்த வில்லு மேருமலை வில்லாக வளைத்து வாசுகை நாணாக பூட்டி அம்பில் முதற்பாகத்தில் திருமாலையும் நடுவில் அக்னியையும் இறுதியில் வாயுவையும் வைத்து அந்த கோட்டையை அழிக்க வந்தானாம் சிவபெருமான். ஆனால் எம்பெருமான் அந்த கோட்டையை கண்டு சிறு நகை புரிந்தார். நகை புரிந்தவுடனே அந்த கோட்டையானது எரிந்து விட்டது. நகைத்து அந்த மூன்று புறங்களையும் எரித்தான். இந்த மூன்றும் அசுரர்கள். அந்த கோட்டையை எரித்து அந்த அசுரர்களை ஆட்கொண்டான். வாணன் என்ற அசுரனை தன்னுடைய இசை வித்வானாக வைத்துக்கொண்டு மற்ற இரண்டு அசுரர்களை வாயிற்காப்போனாக சிவபெருமான் ஏற்றுக்கொண்டான். இது இந்த மாயாமலம், கண்மமலம், ஆணவ மலம், இந்த மூன்றையும் ஞானத்தால் எரித்து சுத்த சைத்தன சைத்தன்யத்தை உணர்வதற்கான தத்துவம். எவ்வாறு தந்தை செய்ததை தனையனும் செய்தான். இங்கே தேரணி இட்டு புறமெரித்தான் மகன். மகன் என்ன செய்தான் என்றால், செங்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் கொலைந்தது. முருகப்பெருமான் செங்கையை உடையவன், சிவந்த கரம் உடையவன். அவனுடைய கையில் இருக்கும் அந்த வேலானது கூர் அணி இட்டு அணுவாகி இந்த கிரௌஞ்ச மலை சூரபத்மனுக்கு துணையாக நின்றது. அந்த கிரௌஞ்சத்தை தன்னுடைய வேலாயுதத்தால் துளைத்தான், அணுவாகி விட்டான். அனோரணியான், அணு என்ற சப்தம் நம்முடைய சனாதன தர்மத்திலே இப்பொழுது இருக்கும் விஞ்ஞானம் கண்டுபிடிக்கும் முன்பாகவே பலமுறை உபயோகப்படுத்தி உள்ளார்கள் பெரியோர்கள். வேதத்தில் இருக்கின்றது. அணுவுக்கு அணுவாகி நின்ற பெருமான் இங்கே கூரணி இட்டு அணுவாகி அப்படி செங்கையில் வேல் கொண்டு இருக்கின்றானா முருகப்பெருமான். முருகப்பெருமான் கை சிவந்த கை. ஒன்று அரக்கர்களை அழிப்பதற்காக, கெட்டவர்களை சிஷ்ட பரிபாலனம் செய்வதற்காக, துஷ்ட நிகிரகம் செய்து சிஷ்ட பரிபாலனம் செய்வதற்காக முருகப்பெருமான் வேல் பிடித்து கை சிவந்திருக்கின்றது. இன்னொன்று முருகப்பெருமான் வள்ளல், கொடுத்து கொடுத்து சிவந்த வள்ளல், அதனால் சிவந்திருக்கின்றது. திருச்செந்தூர் திருப்புகழ் சங்கைதன் ஒன்றுதான். அந்த திருப்புகழ் அருணா சுவாமிகள் கூறுவார்கள், முருகப்பெருமான் செங்கை வேல், அது வென்றி வேல், அது வெற்றி வேல், அது கொண்டு சூரன் அழிந்தான். அப்படி சூரன் அழிந்து அப்படிப்பட்ட கீர்த்தியை உடையவன் முருகப்பெருமான். அவனை சிவந்த கண்களை உடைய திருமாலும் தாமரையில் வாழும் பிரம்மாவும் தொழுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஆனந்தமாக இருக்கக்கூடிய திருமுருகப்பெருமான் திருச்செந்தூர் ஸ்தலத்திலே ஆனந்தமாக மயமாக இருக்கின்றானாம். அவன் வள்ளல் தன்மை வாய்ந்த குகன். முருகா, உன்னுடைய வள்ளல் தன்மை வாய்ந்த குகனா இருக்கின்ற முருகப்பெருமானே, உன்னுடைய திருவுருவமான பேரொளி. முருகன் சுத்த பரபிரம்மம் தேஜோமயமானவன். அந்த பேரொளியுடன் வந்து என்னை அன்புடன் வந்து என்னை ஆட்கொண்டு அருளுக என்று அருணா சுவாமிகள் வேண்டிக் கொள்வார் திருச்செந்தூர் திருப்புகழிலே. செங்கை வேல் வென்று வேல் கொண்டு சூர் பொன்றவே சென்று மோதும் பிரதாபா செங்கண்மால் பங்கஜானன் தொழானந்த வேள் செந்தில் வாழ் தம்பிரானே வன்குகானின் சொரூபம் பிரகாசங்கொடே வந்து நீ அன்பில் ஆழ்வாய். செங்கண்மால் பங்கஜானன் தொழானந்த வேள் செந்தில் வாழ் தம்பிரானே. செங்கண்மால் பங்கஜானன் தொழா தொழும் ஆனந்த வேள் செந்தில் வாழ் தம்பிரானே. செங்கைவேல் வென்றிவேல், கையில் சிவந்த வேலை கொண்டு வெற்றிவேல் பெருமான் சூரனை அழித்தான். அழித்து திருமாலும் பிரம்மனும் தொழுகின்ற ஆனந்த மூர்த்தியாக திருச்செந்தூர் இருக்கும் வீட்டிற்கும் தலைவனே வன்கை என்கின்றார். உன்னுடைய கொடுத்து கொடுத்து வள்ளல் தன்மை வாய்ந்த கையை உடையவன் வன்குகா, அப்படிப்பட்ட குகனே, உன்னுடைய தேஜோமயமான பிரகாசமான சுரூபத்துடன் வந்து என்னை ஆட்கொண்டு அருள்வாயாக. அதுபோல் செங்கை செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்தது. இங்கே மூன்று விதமான விஷயங்களை கூறுகின்றார் அருணா சுவாமிகள் கந்தரங்காலத்திலே. கிரௌஞ்சம் குலைந்தது. அடுத்து கூறுகின்றார், அரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்தது. அரக்கர்கள் நேராக அணியிட்டு வளைந்த கடகம், கடகம் என்றால் அது சேனை. அந்த வளைந்த கடகம் நேரணி நேராக அணியிட்டு இருந்த அந்த அரக்கர் கூட்டம் முருகப்பெருமானின் வேல் கண்டு வளைந்து பயந்து ஓடியது. வளைந்து அதுவும் அழிந்தது. அது மட்டுமல்ல, அடுத்து சூர் பேரணி கெட்டது. சூரனுடைய பேரணி, பேரணி என்பது பின்படை. பழந்தமிழ் இலக்கியத்திலே இந்த நிகண்டுகளில் பேரணி என்றால் கூழை என்று அர்த்தம், பின்படை. அப்படி அந்த பின்படையும் அழிந்தது. தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே.
கிரௌஞ்சமலை சூரபத்மனின் துணையாக இருக்கக்கூடிய அந்த அரக்கன் அவன் அழிந்தான். சூரன் தம்பிமார்களான தாரகாசுரன், யானைமுகன், சிங்கமுகன் அவர்கள் அணிவகுத்து வந்த அந்த சூரனின் அணியும் அரக்கர் கூட்டமும் அழிந்தது. பேரணி கெட்டது, சூரன் பேரணி கெட்டது, தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. கிரௌஞ்சம் மாயாம மாயாமலம். இந்த உலகத்தில் இல்பொருளை மெய்ப்பொருள் என்று நம்பி இருப்பது எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இந்த மாயையினால் நாம் அப்படியே இந்த உலகத்தில் இருக்கும் பொய்ப்பொருட்களை உண்மை என்று நம்பி பற்று வைத்து இருக்கக்கூடிய காரணம் இந்த மாயையினால். இல்லை என்று கூற முடியாது, இருக்கிறது என்று கூற முடியாது. அனிர்வச்சனீயம் என்று பெரியோர் வாக்கு. அதை வே விவரித்து கூற முடியாது. இது இப்படியது என்று மாயையை பற்றி விவரித்து கூற முடியாது. இந்த கடகமானது, சேனையானது கண்மமலம், அது அணிவகுத்து இருக்கின்றது. எவ்வாறு நம்முடைய சஞ்சித கர்மம், பிராரப்தம், ஆகாமியம் என்று கர்மங்கள் அணிவகுத்து இருக்கின்றதோ அதுபோல் இந்த கண்ம மலம். மூன்றாவது சூரன், மமகாரம் அகங்காரம் உடையவன், ஆணவ மலம். அது மிகவும் ஆன்மாவோடு ஒட்டி இருக்கும் அந்த சேறு போல் இருக்கின்றது. மிகவும் மெல்லியதானது, நுண்மையானது ஆணவ மலம். இந்த மூன்றையும் நம்மால் அழிக்க முடியாது. முருகப்பெருமான் வேலாயுதம், சக்தி வேலாயுதம் என்ற ஞான வேல், அந்த ஞானத்தினால் இந்த மாயை கண்மம் ஆணவம் அழிய வேண்டும். அழிந்து இந்த அசுர சம்பத்து போய் தேவ சம்பத்து ஆன எப்பொருளையும் தன்னுயிராக பார்க்கும் அந்த எங்கெங்கு நோக்கினும் பராபரமே என்று எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்தும் அந்த தேவ சம்பத்து ஓங்க வேண்டும். அகம் பிரம்மாஸ்மி என்ற எண்ணம், அந்த உண்மை புரிய வேண்டும், மெய்ப்பொருள் தத்துவம் புரிய வேண்டும். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், யாகுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய் என்று பாரதியார் வாக்கு. யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். அப்படி பூர்ணமேவா அவசிஷ்யதே வேத வாக்கு.
அப்படி இருக்கும் அந்த பரம்பொருள் தன்மை மெய்ப்பொருள் உணர வேண்டும் என்றால் இந்த மாயாமலம், கண்மமலம், ஆணவமலம் அழிய வேண்டும். அழிந்து அசுர சம்பத்து போய் தேவ சம்பத்து ஓங்க வேண்டும். அதற்கு எம்பெருமான் முருகப்பெருமானின் ஞானவேல் வந்து உதவ வேண்டும். இருள் அகன்று ஞானம் வர வேண்டும். அதற்கு முருகன் பாதார விந்தங்களை பற்றி கொள்ள வேண்டும் என்று இந்த வேலின் பெருமையை புகழ்ந்து கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். தேரணி இட்டு புறமரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சங்குலைந்து அரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.